ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று மாக மாத சுக்லபக்ஷ ஏகாதசி, ஜெயா ஏகாதசி, பீஷ்ம ஏகாதசி, பைமி ஏகாதசின்னு அழைக்கப்படுறது. பீஷ்மரின் ஆன்மா இந்த நாளில் அவரது உடலை விட்டு வெளியேறியதாகவும் அவர் மோட்சம் பெற்ற நாள் அப்படின்றதுனால இது பீஷ்ம ஏகாதசின்னு அழைக்கப்படுறது. பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்திருந்த போது விஷ்ணுவின் அவதாரமான கிருஷ்ணரின் முன்னிலையில் விஷ்ணு சகஸ்ரநாமம் எனும் பகவானின் 1000 நாமங்கள் கொண்ட சகஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை நமக்கு தந்தார். இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் பிறந்த நாளாகவும், அதாவது ஜெயந்தி என்றும் ஸ்தோத்திர ஜெயந்தி என்றும் சொல்லப்படுறது. ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் அவதரித்த இந்த புண்ணிய தினத்தில் நாம் அனைவரும் தவறாமல் சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்து சகல க்ஷேமத்தையும் பெறுவோம். இதை நாம் பீஷ்மாஷ்டமி பதிவிலேயே பார்த்தோம். லிங்க் ஷேர் செய்கிறேன், அனைவரும் பாராயணம் செய்து பலன் பெறுவோம். இந்த தினத்தில் பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கி மோட்சம் தரவல்ல இழந்த மகிமையையும் செழிப்பையும் திரும்ப பெற உதவும் பத்ம புராணத்தில் உள்ள ஜெய ஏகாதசி விரத மகிமையையும் மற்றும் மாக புராணத்தில் உள்ள ஏகாதசி விரத மகிமையையும் இதை ஒருவர் கேட்பதால் சக்கரவர்த்தி ஆவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம அதையும் இந்த தினத்துல தெரிந்து கொள்ளலாம். மேலும் பீஷ்மர் இறுதியில் அம்பு படுக்கையில் இருந்த போது கிருஷ்ணரை போற்றி துதித்த ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் உள்ள பீஷ்ம ஸ்துதியையும் நாம இந்த தினத்தில் பாராயணம் செய்யலாம். இது அவசியம் இந்த தினத்தில் பாராயணம் செய்ய வேண்டும். நாம இப்போ விரத மகிமையை பார்க்கலாம். தேவர்கள்லாம் ஸ்வர்கலோகத்துல இந்திரன் ஆட்சியின் கீழ் மகிழ்ச்சியாக வாழ்ந்துருக்கா. ஒரு முறை இந்திரன் பல அப்சரஸ்கள் கொண்ட ஒரு நடன நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தார். அந்த சபையில சித்திரசேனான்ற ஒரு கந்தர்வர் இருந்தார். அவரது பேரன் மால்யவான். புஷ்பவதி என்ற ஒரு கந்தர்வ பெண் இருந்தாள். அந்த மால்யவானின் அழகால் அவள் கவரப்பட்டாள், ஈர்க்கப்பட்டாள். புஷ்பவதி மிக அழகானவள். இப்படி இருக்க இந்திரனை திருப்திப்படுத்தும் நோக்கத்தில் மால்யவானும் புஷ்பவதியும் ரெண்டு பேரும் சேர்ந்து மற்ற அப்சரஸ்களோட சேர்ந்து ஆடுவதிலும் பாடுவதிலும் ஈடுபட்டார்கள். ஒருவரை ஒருவர் கவர்ந்ததுனால அவர்களால நடன நிகழ்ச்சியில சரிவர செயல்பட முடியல. அதன் பலனா என்ன ஆச்சு, நடன சபையில சில தடுமாற்றங்கள்லாம் ஏற்படுறது. இதை எல்லாவற்றையும் இந்திரன் பார்த்து கொண்டே இருக்கார். இந்த ரெண்டு பேருடைய மனநிலையும் புரிந்து கொள்கிறார். தொடர்ந்து அந்த நடன நிகழ்ச்சியில பல இடையூறுகள் நகர்றது இந்திரனுக்கு அவமதிப்பை தருது. இந்த தவறான நடத்தையினால அவர்களை சபிக்கிறார். நீங்கள் ரெண்டு பேருமே மூடர்கள், பாவம் மிக்கவர்கள். என்னுடைய ஆணையை மீறினதுனால நான் உங்களை சபிக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேருமே ஆண் பிசாசு மற்றும் பெண் பிசாசு உடலை பெற்று இந்த பூலோகத்துல உங்களுடைய கர்ம வினைகளை அனுபவியுங்கள் அப்படின்னு சொல்லி சபிச்சுடுறார். அவர்கள் ரெண்டு பேருமே பிசாசு உடல் பெற்று இமயமலையில ஒரு குகையில தங்கி தங்களுடைய துன்பகரமான வாழ்க்கையை துவங்கி வாழ்ந்துருக்கா. பிசாசு உடலை பெற்றதுனால ரொம்பவுமே ரெண்டு பேரும் ரொம்ப மனசு வருத்தப்பட்டு துயரத்து புலம்பிட்டே இருக்கா. இப்படி ஆயிடுத்தே அப்படின்னு சொல்லி அடர்ந்த காட்டுலையும் மேட்லையும் திரிஞ்சு நந்துவா யோசிக்கிறா. அந்த ஒரு பிசாசு, ஆண் பிசாசு பெண் பிசாசுட்ட சொல்லுது, நம்ம எப்படிப்பட்ட பாவமான செயலை போய் செஞ்சுட்டோம் பாரு, அதனாலதான் நமக்கு இப்படி ஒரு துயரம் மிகுந்த பிசாசு உடலை நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தாங்கள் செய்த தவறான செயலுக்கு இப்ப அதை நினைச்சு வருத்தப்படுறா. தங்களுடைய தவறான நடத்தைய நினைச்சு அவ ரொம்ப துயரத்துல இருந்ததுனால அன்னைக்கு முழுக்கவும் எந்த ஒரு உணவுமே எடுத்துக்கல. அது தற்செயலா அந்த நாள் மங்களகரமான ஜெயா ஏகாதசி நாள். பசி தாகம் இருந்தாலும் அவர்கள் எந்த ஒரு ஜீவனையுமே கொல்லல. ஏன்னா அவர்கள் பிசாசு ரூபம் இல்லையா, அதனால அவர்கள் எந்த ஒரு ஜீவனும் கூட கொல்லல. அவர்கள் கிழங்குகள், பழங்கள், நீர் எதையுமே எடுத்துக்கல. அன்ன ஆகாரம் இல்லாம அவர்கள் இருந்தது கூட ஒரு அரச மரத்தடி. அன்னைக்கு ராத்திரி முழுக்கவும் அப்படியே கவலையிலேயே அவர்கள் தூங்கல. தன்னையே அறியாம அந்த ஜெயா ஏகாதசியை அனுஷ்டித்தார்கள். அதோட பலன் அவர்களுக்கு கை மேல கிடைச்சது. அந்த விரதத்தை அனுஷ்டித்ததன் பலனா அடுத்த நாளே அவர்கள் அந்த பிசாசு உடல்ல இருந்து விடுபட்டு தங்களுடைய முந்தைய நிலையை அடைந்த அழகான ரூபம் எடுத்து விமானம் மூலமா ஸ்வர்கலோகத்துக்கு போறா. அங்க போய் இந்திரனை பார்த்து சந்தோஷமா நமஸ்காரம் பண்றா. இந்திரனுக்கோ அவளை பார்த்து ரொம்ப ஆச்சரியம். என்ன அதிசயம், உங்களுக்கு எப்படி இந்த பிசாசு ரூபம் போச்சு, யார் உங்களுக்கு, எந்த தேவதை உங்களுக்கு சாப விமோசனம் கொடுத்தது அப்படின்னு சொல்லி இந்திரன் கேட்கிறார். அதுக்கு மல்யவான் சொல்றான், இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த முழு முதற் கடவுளான பரந்தாமனுடைய கருணை தான் காரணம். அந்த அவருடைய அந்த ஜெய ஏகாதசியை நாங்கள் தெரியாமையே அனுஷ்டித்தோம். அதன் பலனாலேயே நாங்க இந்த மாதிரி சாபம் நீங்கி அதுல இருந்து திரும்ப இந்த ரூப அழகான ரூபம் பெற்று இங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அவரை வணங்குறா. திரும்ப இந்திரனும் அவர்களை வணங்கி சந்தோஷப்பட்டு அவளை அனுப்பி வைக்கிறான். அதன் பிறகு புஷ்பவதியும் மல்யவானும் ஸ்வர்கலோகத்துல ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தனர். ஜெயா ஏகாதசியின் அனுஷ்டானம் அந்தணரை கொல்லும் பாபத்தையும் நீக்கிவிடும், பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கி இழந்த மகிமை மற்றும் செழிப்பை தரவல்லது. தானம், யாகம் மற்றும் புனித ஸ்தலங்களுக்கு செல்வது போன்றவற்றால் அடையும் புண்ணிய பலனையும் இந்த ஏகாதசியை அனுஷ்டிப்பதன் மூலம் கூடுதல் பலனாக ஒருவர் அடைவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஏகாதசியை நம்பிக்கையுடன் பக்தியுடன் அனுஷ்டிப்பவர்கள் என்றென்றும் வைகுண்டத்தில் வாழ்வார்கள். இதன் மகிமையை பெருமையை கேட்பதாலும் படிப்பதாலும் ஒரு அக்னிஸ்தோம யாகத்தின் பலனை அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம மாக புராணத்தின்படி இந்த தினத்தில் கேட்க வேண்டிய ஏகாதசி விரத மகிமை பார்க்கலாம். பரமேஸ்வரன் பார்வதிக்கு சொல்வது போல அமைந்துள்ளது. அஸ்வமேதம், மாக ஸ்நானம், ஏகாதசி உபவாசம் மூன்றுமே சமமான புண்ணியமுள்ளவை. இந்த 15 திதிகள் இருக்க ஏகாதசிக்கு ஏன் இவ்வளவு பெருமை ஏற்பட்டது சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லி சொல்றார். ஏகாதசி உபவாசம் துவாதசி அன்னதானம் செய்யதோட சேர்ந்தது. முன்னாடி ஒரு சமயம் தேவர்கள் அசுரர்கள் எல்லாம் சேர்ந்து அமிர்தம் பெறதுக்காக பகவான் சொல்படி பார்க்கடலை கடையிறா. அதுல இருந்து உண்டான லட்சுமி தேவி விஷ்ணுவிடம் சென்றாள். உச்சஸ்ரவஸ்ன்ற வெண்குதிரை, ஐராவதம், கல்பவிருட்சம், காமதேனு, சிந்தாமணி இதெல்லாம் தேவேந்திரனுக்கு கொடுத்துடுறா. பயங்கரமான ஹாலஹால விஷம் தோன்றுகிறது. அதோடைய ஜுவாலை எல்லாரையும் தகிக்க செய்தது. நமோ பவாய ருத்ராயன்னு பரமசிவனை துதிக்கிறா, சரணம் அடைகிறா. அவர் கையில விஷத்தை ஏந்தி கழுத்துல நிறுத்திக்கிறார். அதனால அவர் நீலகண்டர்னு அழைக்கப்படுறார். தன்வந்திரி தோன்றினார். அவர் அமிர்த கலசத்தை எடுத்துன்னு போய் இந்திரன்ட்ட கொடுக்கிறார். அசுரன் அதை அபகரிக்கிறான். அதனால தேவ அசுர யுத்தம் தோன்றியது. விஷ்ணு மாயையினால மோகினி ரூபம் எடுத்தார். அங்க வந்து தான் எல்லாருக்கும் அமிர்தத்தை பங்கிட்டு கொடுக்கலான்னு சொன்னார்.
அதனால அசுரர்கள் ஒரு பக்கம், சுரர்னா தேவர்கள், சுரர் ஒரு பக்கமா உட்காந்துக்கிறா. முதல்ல தேவர்களுக்கு மோகினி அமிர்தத்தை கொடுக்கிறா. சயமிகை என்ற அரக்கன் தேவ உருவம் தாங்கி சந்திர சூரியர்களுக்கு இடையில வந்து உட்கார்ந்துக்கிறான். மோகினி அவனுக்கும் அமிர்தத்தை அளித்தாள். ஆனா அவன் அருந்தும் போது இந்த சந்திர சூரியர்ல என்ன சொல்றா, இவன் அசுரன் அப்படின்னு சொல்லி ரகசியமா சொல்றா. அவர் அதை கேட்டுட்டு அவர் கரண்டினாலேயே அவன் கழுத்துக்கிட்ட அடிக்கிறார். அமிர்த சம்பந்தம் கிடைச்சிருக்கு இல்லையா, அதனால அவன் இறக்கவில்லை. ராகு கேதுன்ற இருவராகி இந்த கோள் சொன்னா இல்லையா சந்திர சூரியர், அவர்களை கிரகணம்ன்ற பெயரால் பீடிக்கிறான். இது அனைவருக்கும் தெரிந்திருக்கலாம். இப்படி ஒருவருக்கொருவர் சண்டை நடந்தப்போ அமிர்த கலசத்துல இருந்து தற்செயலாக 2 பிந்துக்கள், துளி டிராப்ஸ், அது பூமியில சிந்தறது. ஒன்னுல இருந்து துளசி உண்டாயிற்று, மற்றொன்றிலிருந்து அற்புதமான வாசனையுள்ள பாரிஜாத்தம்ன்ற விருட்சம் உண்டாயிற்று. தப்போதனர் வைகுண்ட வாசிக்கு மிக பிரியமான அந்த துளசி தலத்தினால பகவானை ஆராதித்தனர். சகல தேவர்களுக்கும் பிரியமான அந்த பாரிஜாத்த புஷ்பத்தை கொண்டு தெய்வ பூஜை செய்தார்கள். அப்படி இருக்கிறப்போ விருக்ஷலன் ஒருவன் முனிவர்களுக்கெல்லாம் பணிவிடை செய்து வந்தான். அவனே வந்து அந்த செடிகளுக்கெல்லாம் பாத்தி கட்டி ஜலம் விட்டு அதை காத்துன்னு வந்தான். அப்படியே தானும் பகவானை பூஜை செஞ்சுன்னு வந்தான். அப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் தேவேந்திரன் அந்த அசுரர்கள்லாம் ஜெயிச்சுட்டு அந்த வழியா விமானத்துல வரான். இந்த பாரிஜாத்த வாசனை அவனை அந்த பக்கம் இழுக்கிறது. அதனால அந்த புஷ்பத்தை பறிச்சு அதை கொண்டு போய் இந்திராணி கிட்ட கொடுக்குறான். ஸ்வர்க்கத்துல கிட்டாத அந்த பாரிஜாத்தம் தினமும் தனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறா. இந்திரன் குஹ்யக்கன்னா மறைவான ரகசியமானு சொல்லலாம். அப்படி ஒருவனை தினமும் அனுப்பி அந்த பாரிஜாத்த புஷ்பத்தை எடுத்துன்னு வரபடி செய்யறான். அந்த குஹ்யகனும் டெய்லி போய் அந்த புஷ்பத்தை எடுத்துன்னு வரா. நாளுக்கு நாள் புஷ்பம் குறைஞ்சுட்டே இருக்கு. அதை சத்யஜித் பாக்குறான். எப்படி புஷ்பம் குறையிறது, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, புஷ்பம் எடுத்து செல்பவர்கள் தேவர்கள், அதனால இவனுடைய கண்ணுக்கு தெரியல, அதை கொண்டு போறவாள கண்டுபிடிக்க முடியல. அதை என்ன பண்ணலாம்னு யோசிக்கிற போது இவனுக்கு சாதுக்களுக்கெல்லாம் பணிவிடை புரிபவன், சதாச்சாரத்தை எல்லாம் நல்லா உணர்ந்தவன். அதனால இவன் என்ன பண்றான், அந்த பாரிஜாத்த விருட்சத்துக்கு மேல பகவானுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த நிர்மால்யம் இருக்கு இல்லையா, பூஜை பண்ண பழைய புஷ்பத்தெல்லாம் நிர்மால்யம்னு சொல்வா. அந்த புஷ்பம், நம்ம அபிஷேக தீர்த்தம் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொண்டு போய் அந்த பாரிஜாத்த மரத்து மேல கொண்டு போய் போட்டு தெளிச்சிடுறான். இந்திர தூதனும் வழக்கப்படி வந்தான், புஷ்பங்கள்லாம் பறிச்சுட்டு இருக்கான். தெரியாம இந்த நிர்மால்யத்தை மிதிச்சுடுறான். மிதிச்சுட்டு ஸ்வர்க்கத்துக்கு போகிறதுக்கு முயற்சி பண்றான். விண்ல இருந்து வந்த அவனுடைய சக்தி எல்லாம் அவன் நிர்மால்யத்தை மிதிச்சான் இல்லையா, அதுல அவனுக்கு பாவம் ஏற்பட்டு போயிடுறது. அதனால அவனோட சக்தி எல்லாம் போயிடுறது, அவனுக்கு சக்தியே இல்லாம ஆயிடுறான். இப்போ விண்ணை விட்டு மண்ணிலேயே இந்த பூலோகத்தை சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கான். அப்படி இருக்கிறப்போ அவன் இந்த சத்யஜித்தோட கண்ணையும் படுறான். ஏன்பா நீ யாரு, ஏன் நீ இதை கொண்டு போற அப்படின்னு சொல்லி கேக்குறான் சத்யஜித். அதுக்கு குஹ்யகன் இந்த நடந்த அந்த விருத்தாந்தத்தை எல்லாம் சொல்றான். சத்யஜித்துக்கு ஒண்ணுமே தோணல, என்னடாப்பா இது அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி போயிடுறான். குஹ்யகனுக்கு அவன் திரும்பி இந்திரலோகம் போக முடியாது இல்லையா, தேவலோகம், அதனால அவனால தெரிவிக்க முடியல. அதனால 3 நாள் அங்கேயே தங்கிடுறான். தன்னுடைய வேலைக்காரன் போனவன் இன்னும் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பரிவாரத்தோட சக்கரன் அந்த இந்திர துளசி பாரிஜாத்த வனத்தை நாடி தேடின்னு வரா. அவர்களும் அந்த நிர்மால்யத்தை தெரியாம காலால மிதிச்சுடுறா. அதனால ஆகாச மார்க்கமாக செல்லும் சக்தியையும் பலத்தையும் அவர்களும் இழந்து விடுகிறார்கள். பூமியில இறங்கி 11 நாள் அன்ன ஆகாரம் இல்லாம தவிச்சுட்டு இருக்கா. சத்யஜித் அவர்களை பார்க்கிறான். ஏன் நீங்கெல்லாம் 3 லோகத்துக்கும் அதிபதியாக இருந்தும் ஏன் இப்படி இந்த கஷ்டத்துக்கு ஆளானதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அவெல்லாம் தப்பு செஞ்சுட்டா இல்லையா, ரொம்ப அவமானமா போச்சு, வெட்கி தலை குனிந்து, ஜோ நாங்க தெரியாம தப்பு பண்ணிட்டோம், இந்த பாரிஜாத்த மலர் மேல எங்களுக்கு ஆசை, இந்த புஷ்பத்தோட வாசனை எங்களை இழுத்துது, அது மேல ஆசைப்பட்டுட்டோம், அதனால நாங்க மதி இழந்தவர்கள் ஆயிட்டோம். இப்ப இதை எடுத்துன்னு போறதுக்கு இது பண்ணி எங்களுடைய சக்தியெல்லாம் இப்ப எடுத்து நாங்க இங்கே இருக்க வேண்டியதா போச்சு, அன்ன ஆகாரம் இல்லாம நாங்க இருந்துருக்கோம்னு சொல்லி வருத்தப்பட்டு அவங்க கிட்ட அவமானத்தோட நின்னுட்டு இருக்கா. அந்த தேவர்கள்லாம் மனுஷங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடு அன்னத்தை எல்லாம் சாப்பிட மாட்டா. அவளுக்கு அமிர்தம் அப்புறம் காமதேனு கொடுக்கக்கூடிய பால் அதெல்லாம் தான் சாப்பிடுவா. அதனால அவள்லாம் எல்லாருமே பட்னி. சத்யஜித் 11வது நாள் மரத்து மேல போடப்பட்டிருந்த நிர்மால்யங்கள்லாம் எடுத்து அப்புறப்படுத்திடுறான். அந்த சமயத்துல ஸ்வர்க்கத்துல இருந்து மற்ற தேவர்கள்லாமும் இந்திரனை தேடிண்டு துளசி வனத்துக்கு வரா. அங்கு வந்து அவர்கள்லாம் நிர்மால்யத்தை எடுத்தாச்சு இல்லையா, அதனால நிர்மால்யத்தை மிதிக்கல. அதனால அவர்களுக்கு பூர்ண சக்தியும் அவள்கிட்டயே இருந்தது. மூச்சை மட்டும் விட்டுண்டு ஒரு சாகா பிணம் போல இருக்கா இல்லையா இங்கே வாழலாம் அந்த தேவர்கள்லாம். அவர்களை பார்த்து திகச்சு போய் நிக்கிறா. என்னாச்சு, ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுன்னு நின்னு இருக்கா. அவர்களோட நாரத முனிவரும் அங்க வந்தார். இவாளோட நிலையை பார்த்து ரொம்ப வருத்தப்படுறார். நேர வைகுண்டத்துக்கு போய் பகவான்கிட்ட பகவானே எல்லாத்தையும் விஞ்ஞாபனம் பண்றார். என்ன ஏதுன்னு அவருக்கு தெரியல சொல்றார். அப்ப பகவான் சொல்றார், சத்யஜித்து அந்த வனத்தை பாதுகாத்துண்டு அதனால ஜீவன் இருக்கான். இந்திரன் அந்த புஷ்பங்கள்லாம் பறிச்சு தேவஸ்திரீகளுக்கு போய் அலங்காரம் செய்யறான். புஷ்பம் குறைய அதை எடுத்து செல்பவர் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக பழைய புஷ்பம் பத்திரம் எல்லாத்தையும் அது மேல தூவிருந்தான் சத்யஜித். என்னுடைய நிர்மால்ய புஷ்பம் பத்திரம் அபிஷேக தீர்த்தம் நைவேத்தியம் இந்த பொருள்லாம் அறிந்தோ அறியாமலோ காலால மிதித்தாலும் தாண்டினாலும் உடனே அவர்கள்லாம் பாபத்துக்கு உள்ளாவார்கள். அப்படி இந்திராதிகள்லாம் பாபத்துக்கு உள்ளாகி அவர்களுடைய சக்திகள்லாம் இழந்து அவர்கள்லாம் தவிக்கிறான். அதை பார்த்து என்னுடைய பக்தன் அந்த நிர்மால்யங்கள்லாம் யார் காலையும் படாதபடி அதை அப்புறப்படுத்தினா அப்போதான் நீங்க போனேள். அது ஒரு ஆஷாட மாத நேரம். இப்போ ஆஷாட மாத பிரதமை வந்துருது. அந்த பிரதமை ஆஷாட மாத பிரதமை முதல் தேவர்கள்லாம் அங்க வந்து 11 நாட்களா அன்ன ஆகாரம் இல்லாம அவர்களுடைய சக்தியெல்லாம் போய் நிர்கத்தியா நாங்க திரும்பவும் ஸ்வர்கலோகம் போனோம் தேவலோகம் போனோம் அப்படின்ற எண்ணத்தோட 11 நாளா அங்க என்ன பூஜிச்சுட்டு இருக்கா. இன்னைக்கு ஏகாதசி திதி, எல்லோரும் உபவாசத்தோட தூங்காம இருக்கா. நான் சத்யஜித் முன்னாடி தோன்றி ஏகாதசி மகிமையை எடுத்து சொல்லி நற்கதி தரப்போறேன் அப்படின்னு சொல்லி நாரதர் கிட்டக்க பகவான் மகாவிஷ்ணு சொல்றார். அதை கேட்டு நாரதரும் தன்னோட இடத்துக்கு போயிடுறார். சத்யஜித் அந்த 11வது நாள் விசேஷமா பகவான அந்த பாரிஜாத மரத்தடியிலேயே ஆவாகனம் செய்து தேவர்களுடைய நன்மையை நாடி, சுயநலத்துக்காக இல்லாம தேவர்களுடைய நன்மையை நாடி கோவிந்த கோவிந்தன்னு மந்திரங்கள்லாம் சொல்லி பூஜை பண்றா. இரவெல்லாம் கண் விழித்து பகவான் நாம சங்கீர்த்தனம் பண்றா. அவனது பூஜை தன்னலம் இல்லாம தேவர்களுக்காக செஞ்சதுனால அதிக சந்தோஷத்தோட பகவான் அங்கு சங்கு சக்கரதாரியாக பீதாம்பரியாக கருடன் மேல் அமர்ந்து வந்து அந்த சத்யஜித்துக்கு தர்ஷனம் தரார். உடனே எழுந்து அவனும் நமஸ்கரித்து அவரை துதிக்கிறான். உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு சொல்லி பகவான் சொல்ற. பிரபு, முதல்ல இந்த ஆகாஷ கத்தியை எழுந்து தவிக்கும் இந்த தேவர்களுக்கு அந்த சக்தியெல்லாம் கொடுங்கோ, பிறகு இங்க தங்கி இருக்கக்கூடிய எல்லாருக்கும் முக்தி கொடுங்கோன்னு சொல்லி அந்த சத்யஜித் வேண்டி கேட்டுக்கிறான். அப்படியே ஆகட்டும், நீ இந்த பாரிஜாத்த மரத்தை இந்த இந்திரனுக்கு தானம் செஞ்சிரு, அவங்களுக்கு போக ஆசை உண்டு, அதனால அவன் அந்த பாரிஜாத்த மரத்தை எடுத்துன்னு போட்டோம். எனக்கு மிக பிரியமானவள் இந்த துளசி தேவி, நீ அந்த துளசியை வச்சுட்டு பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லி பகவான் மகாவிஷ்ணு சொல்ற. மறுநாள் துவாதசி. அவன் தன் மனைவியுடன் மறுநாள் காலம்பர பகவான துளசி வைத்து அர்ச்சித்து அந்த பாரிஜாத்தத்தை வேரோடு எடுத்து இந்திரனுக்கு தானம் பண்ணிடுறான் சத்யஜித். எல்லாரும் அங்க வந்து விஷ்ணுவை தரிசித்து நமஸ்காரம் பண்ணி அதையும் வாங்கிட்டு சந்தோஷமா இருக்கா. அவர்கள் முன்னிலையிலேயே பகவான் தோன்றார். ஒரு பக்தா, இன்னைக்கு 11வது நாள் ஏகாதசி, ஆகாரம் இல்லாம நீ என்னை பூஜிச்சிருக்க இல்லையா, இது எனக்கு மிக பிரியமான ஏகாதசி திதி. இது போல ஒரு பட்சத்தின் 11வது நாள் உபவாசம் ஜாகரணம் இருந்து என்னை பூஜிப்பவர்கள் துவாதசியில் அன்னம் முதலான தானம் செய்பவர் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் வைகுண்டம் செல்வார்கள். பூர்ண தட்சிணையோட அஸ்வமேதம் செய்வதால் உண்டாகும் பலன் இந்த ஏகாதசி உபவாசம் இருப்பவர்களுக்கு உண்டு. தேவர்களுக்கு உயிரளித்த நாளான இந்த துவாதசியில் அன்னதானம் செய்பவனுக்கு அதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றார். தசமி அன்று ஒருவேளை அன்னம் உணவு எடுத்துக்கொண்டு ஏகாதசியில் சுத்த உபவாசம் இருந்து துவாதசியில் ஒரே ஒரு வேளை போஜனம் செய்து பாரணை செய்தால்தான் ஏகாதசி விரதம் பூர்ணமாகும். ஏகாதசி திதியில் சாப்பிடும் அன்னமெல்லாம் புழுவுக்கு சமானம் அப்படின்னு சொல்றார் பகவான். ஏகாதசியில் சாப்பிட்டால் பாவத்தை சாப்பிட்டதா ஆகுமாமா. மகா பாபங்களை எல்லாம் போக்கி மகா பலத்தை தரக்கூடியது. எனக்கு மிக பிரியமாயுள்ள இந்த விரதத்தை செய்வோர் எனது ரூபத்தை அடைவார்கள் அப்படின்னு சொல்றார். யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்றார். 4 வர்ணத்தவர், 4 ஆசிரமத்தவர், சன்னியாசிகள், பாலர்கள், குழந்தைகள், விருத்தர்கள், வயதானவர்கள், ஸ்திரீக்கள் என எல்லாருமே அவசியம் இதை அனுஷ்டிக்க வேண்டும். ஏகாதசி என்று உண்பவரை என்னுடைய ஆணையால் யமன் நரகத்துல தள்ளி சிக்ஷிப்பானாமா, கொடுமைப்படுத்துவானாமா. மறுபிறவியில் துக்கப்படும் அல்ப பிராணியாக பிறப்பார்களா. இன்று என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்றார் பகவான். ஸ்திரீ ஆலிங்கனம், எண்ணெய் தேய்த்து கொள்ளக்கூடாது, வப்பனம், போஜனம், தாம்பூலம், நித்ரை இதையெல்லாம் விட்டுவிட வேண்டும். பக்தியுடன் என்னையே பூஜிக்க வேண்டும் அப்படின்னு பகவான் சொல்லி கையை மேல தூக்கி, மானிடராய் பிறந்த எல்லோருமே இந்த ஏகாதசியில் அன்னத்தை உண்ணாதீர்கள். எல்லா மாதங்களிலும் எல்லா பட்சங்களிலும் 11வது நாளான ஏகாதசியில் சாப்பிடாதீர்கள். சாப்பிடுவன் மகா பாப்பியாவான்னு பகவான் சொல்றார். பகவான் இந்திரனை பாரிஜாத்தத்தோட ஸ்வர்க்கத்துக்கு போகும்படி அனுமதி தரார். துளசி மனுஷரை போல பேச ஆரம்பிக்கிறா. பிரபோ, நான் உங்களுடைய பாதத்தையே விரும்புவாள், என்ன நீங்க கைவிடக்கூடாது, எனக்கு நீங்களே கதி அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்கிறா. அமிர்தத்தில் பிறந்த துளசி மாதாவே, நீ எனக்கு ரொம்ப பிரியமானவளாச்சே, உன்னை நான் மனதிலும் மார்பிளையுமே சதா தரிச்சுட்டு இருக்கேனே. பவித்திரமான உன்னுடைய கோமல தளத்தினால என்னை யாரொருவராலும் அர்ச்சிக்கிறார்களோ அவர்கள் கங்கா ஸ்நான பலனை பெறுவார்கள். இந்த துளசி தள மாலையை எனக்கு அளிப்பவர்கள் பல கல்ப காலம் வரை வைகுண்டத்தில் வசிப்பார்கள். உன்னை யாரெல்லாம் வளர்க்கிறார்களோ அவர்கள் உக்ரமான சகல பாபங்கள் சாபங்கள் எல்லாம் நசியும், அவர்களை விட்டு போகும். காலையில் யார் ஒருவர் எழுந்தவுடன் உன்னை துளசியை தரிசிக்கிறார்களோ அப்படி செய்ய அன்றெல்லாம் அவர்களுக்கு சுப தினமாகும். அவர்களுக்கு துன்பம் என்பதை அவர்களை அண்டாது. உனது வேரில் உள்ள மிருத்திகை அதை யார் ஒருவர் எடுத்து உடல்லையும் நெற்றியிலும் தரிக்கிறார்களோ அவர்களுக்கு சுகம் உண்டாகும். பூத்த பிரேத்தங்கள் எல்லாம் அவர்களை அணுகவே அணுகாது. எந்த ஒரு தீங்கும் அவர்களுக்கு நேராது. உன்னையும் அந்த ஸ்ரீதேவியையும் நான் சமமாகவே பாவிக்கிறேன், கருதுகிறேன் அப்படின்னு சொல்லி பகவான் இரு கைகளாலையும் துளசி செடியை தடவி ஸ்பரிசம் பண்றார். உடனே அந்த துளசியானது லக்ஷ்மி போல திவ்ய தேகம் தரித்து பகவானை வணங்கினாள் துளசி அன்னை. உடனே யான் ஏற்றுக்கொண்டேன், இருந்தாலும் நீ இந்த பூலோக க்ஷேமத்துக்காக செடி ரூபத்திலேயே இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவானது கைப்பட்டதும் அவள் கருந்துளசியானால் அதே கிருஷ்ண துளசி அப்படின்னு சொல்லப்படுது. துளசி செடியின் அருகில் உள்ள பூமியே மிக மிக பவித்திரமானது. சத்யஜித்தை அனுகிரகம் செய்து பகவான், நீ 11 நாள் உபவாசம் இருந்த இல்லையா, அதனால இன்று பூஜையை முடித்து எனக்கு நிவேதனம் செய்வதை பாரணை செய், இது ஏகாதசின்னு சொல்லப்படும். இதே போல் உபவாசம் இருந்து கண் விழித்து பூஜை செய்பவர்கள் எல்லாம் சந்தேகம் இல்லாமல் வைகுண்டம் செல்வார்கள் அப்படின்னு சொல்லி மனைவியுடன் கூடிய சத்யஜித் அப்புறம் துளசியையும் பார்த்து அவர்கள் எல்லாம் இருக்கும் போதே மகாவிஷ்ணு அவர்களை ஆசீர்வதித்து அங்கிருந்து வைகுண்டத்துக்கு போறார். இப்படிப்பட்டது ஏகாதசி விரதம். அதிலும் மிக மிக புண்ணியகரமானது இந்த மாக ஏகாதசி. இன்று உபவாசம் இல்லாதவன் பிரம்ம ராட்சசனாவான் அப்படின்னு சொல்லப்படுது. துவாதசியில் வேதம் அறிந்தவர்களுக்கு கன்றுடன் கூடிய கோதானம், பூமிதானம், ஸ்வர்ணதானம், வஸ்திரதானம், சால கிராமம், நிலதானம், பழம், தத்யன்னம், தாம்பூலம், உபவீதம் எல்லாவற்றையும் பக்தியுடன் தானம் செய்ய வேண்டுமாமா. இப்படி செய்பவர்கள் சக்கரவர்த்தி போன்ற பாக்கியத்தை அனுபவித்து முடிகில் வைகுண்டம் செல்வர், இதில் சந்தேகம் இல்லைன்னு பகவான் சொல்றார். அதனால அனைவருமே ஏகாதசி விரதம் இருக்க முயற்சி செய்யலாம். சுத்த பட்னி இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. இயலாதோர் உடல்நிலை கருத்தில் கொண்டு அன்னம் இல்லாமல் கோதுமை ரவை, உப்புமா, சப்பாத்தி போன்று ஏதோ ஒன்று எடுத்துக்கொள்ளலாம். அல்லது பால் பழம் எடுத்துக்கொண்டு ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கலாம். பீஷ்ம ஏகாதசி என்பதால் இன்று சகஸ்ரநாமம் பாராயணம் செய்த பலன் தரும் இந்த 3 வரிகளை சொல்லிவிட்டு பின் பீஷ்ம ஸ்துதி பாராயணம் செய்யலாம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. இப்போ நாம பீஷ்ம ஸ்துதி பாராயணம் செய்யலாம். ஸ்ரீ பீஷ்ம ஸ்துதி. ஸ்ரீ பீஷ்ம உவாச்ச इति मतिरुपकल्पिता वितृष्णा भगवति सात्वतपुङ्गवे विभूम्नि स्वसुखमुपगते क्वचिद्विहर्तुं प्रकृतिमुपेयुषि यद्भवप्रवाहः। त्रिभुवनकमनं तमालवर्णं रविकरगौरवराम्बरं ददाने वपुरलककुलावृताननाब्जं विजयसखेरतिरस्तु नेन वद्या। युधितुरगरजो विधूम्रविश्वकचलुलितश्रमवार्य लङ्कृतास्ये मम निशितशरैर्विभिद्यमान त्वचि विलसत्कवचेस्तु कृष्ण आत्मा। सपदि सखिवचो निशम्य मध्ये निजपरयोर्बलयोरतं निवेश्य स्थितवति परसैनिकायुरक्ष्णा हृतवति पार्थसखेरतिर्ममास्तु व्यवहितपृतनामुखं निरीक्ष्य स्वजनवदाद्विमुखस्य दोषबुद्ध्या कुमतिमहरदात्मविद्यया यः चरणरतिः परमस्य तस्य मेस्तु स्वनिगममपहाय मत्प्रतिज्ञां ऋतमधिकर्तुमवप्लुतो रतस्थः धृतरथचरणोऽभ्ययाचलद्गुः हरिरिव हन्तुमिबं गतोत्तरीयः शितविशिखहतो विशीर्णदंशः क्षतजपरिप्लुत आततायिनो मे प्रसभमभिससारमद्वदार्तं स भवतु मे भगवान् गतिर्मुकुन्दः। विजयरथकुटुम्ब आततोत्रे धृतहयरश्मिनि तच्छ्रियेक्षणीये भगवति रतिरस्तु मे मुमूर्षोः यमिह निरीक्ष्य हता गता स्वरूपम्। ललितगतिविलासवल्गुहास प्रणयनिरीक्षणकल्पितोरुमाणाः कृतमनुकृतवत्य उन्मदान्धाः प्रकृतिमगन् किल यस्य गोपवद्वः मुनिगणनृपवर्यसङ्कुलेन्तः सदसि युधिष्ठिरराजसूय येषाम् अर्हणमुपपेदयीक्षणीयो मम दृशिगोचर एष आविरात्मा तमिममहमजं शरीरभाजां हृदि हृदि दिष्टितमात्मकल्पितानां प्रतिदृशमिव नैकदार्कमेकम् समधिगतोऽस्मि विदूतभेदमोह श्रीसूत उवाच। कृष्ण एवं भगवती मनोवाग्दृष्टिवृत्तिभिः आत्मन्यात्मानमावेश्य सोऽन्तःश्वासमुपारमत्। इति श्रीभीष्मस्तुति समाप्तं। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्।